கோவை, நீலகிரி, பொள்ளாச்சி நாடாளுமன்ற தேர்தலுக்காக தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவையின் சார்பில் நீலகிரி மாவட்டம், கோவை மாவட்டத்தில் உள்ள பேரவை இணைப்புச் சங்க நிர்வாகிகளுடைய கூட்டம் இன்று நடைபெறுகின்றது. இந்த கூட்டத்திலே தொழிலாளர்கள், தொமுச பேரவையில் உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள், நிர்வாகிகள் எவ்வாறு தேர்தல் பணியை ஆற்ற வேண்டும் என்பதற்கான ஒரு ஆலோசனை கூட்டம் இந்த கூட்டம் நடைபெறுகின்றது. இந்த கூட்டத்திலே மத்தியிலே ஆட்சிக்கு யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பத கருத்தைத்தான் நாங்கள் அதிகமாக வலியுறுத்தி இந்த மோடி அரசை இந்தியாவிலிருந்து வீழ்த்த வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்தியா கூட்டணி இந்தியா முழுவதும் வெற்றி பெறுவதற்கு ஒரு முத்தாய்ப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய 40 தொகுதிகளிலும் வென்றெடுப்பதற்கு நாம் அனைவரும் இணைந்து பாடுபடுவோம் என்ற கருத்தை அனைவரும் வலியுறுத்தி சொல்வதற்காக கூட்டப்பட்டுள்ள இந்த கூட்டம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனக்கு பின்னாலே உரையாற்ற இருக்கின்ற பேரவையினுடைய பொருளாளர் மரியாதைக்குரிய அண்ணன் நடராஜன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற போக்குவரத்து கழக தொமுசவினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் அவர்களே, நீலகிரி, கோவை மாவட்டங்களை சார்ந்த கவுன்சில் சார்ந்த நீலகிரி, கோவை மண்டல சங்கங்களினுடைய நிர்வாகிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கடந்த 2 தினங்களாக நாடாளுமன்ற தேர்தல் ஆலோசனை என்கின்ற பெயரில் நமக்கெல்லாம் அறிவுரைகளை வழங்கி இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற வேண்டிய அவசியத்திற்கான காரணங்களை உங்களிடையே எடுத்துக் கூறி இந்த இயக்கத்திற்கு எப்பொழுதும் வலு சேர்க்கின்ற வகையிலே பணியாற்றக்கூடிய நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்களோடு பல்வேறு தேர்தல் பணிகளில் எங்களை நாங்கள் ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், 2011ஆம் ஆண்டு திருவாரூர் சட்டமன்ற தொகுதியிலே நம்மையெல்லாம் உருவாக்கிய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் போட்டியிடுவதற்கு
நாமெல்லாம் ஜெயிச்சோம். அவ்வாறு ஆலோசனை வழங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். நாங்கள் நீங்கள் சொல்லக்கூடிய பணியை செய்வதற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கின்றோம். அத்தோடு பாராளுமன்றத்தில் தொழிலாளர்களின் பென்ஷன் PF பத்தி பேசும்போது அண்ணனை வந்து உட்காருங்க உட்காருங்கிறாங்க. ஸ்ரீ சண்முகஜி பைட்டோ அப்படிங்கிறாங்க. 2 நிமிஷம் சார், லேபருக்காக கேட்கக்கூடிய அந்த PF பென்ஷனை பத்தி பேச வேண்டும் என்று சொல்லி நமக்காக அங்க போராடி அந்த பென்ஷனையும் PF விலக்கி எங்களுக்கு நிதிகளை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு அனைத்து தொழிலாளர்களின் சார்பாக அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
2003க்கு பின்னால சேர்ந்த எனது அன்புக்குரிய தம்பிமார்களுக்கு பென்ஷன் வேண்டும் என்று கோரிக்கை வைத்து எல்லாம் இருக்கின்றோம். அதை படிப்படியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்தபடியாக நீலகிரி மலை மாவட்டத்திற்கு கடந்த முறை நாம் கேட்டோம். பேரவையிலே அண்ணன்கிட்ட கேட்டேன், எனக்கு ஒரு நிமிஷம் டைம் கொடுங்கன்னா மன்னிச்சிருக்கேன், ஏன்னா நான் மலையிலிருந்து வந்திருக்கிறேன். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா போன டைம் அண்ணன் நடராஜன் அவர்கிட்டயும் நம்ம எம்பி கிட்டையும் கேட்டோம். 1500 ரூபா நமக்கு கொடுத்துருந்தாங்க. அதை வந்து அண்ணன் அவர்கள் வந்து 3000 வாங்கி கொடுத்துட்டாங்க. ஆனா இன்னும் கிடைக்க வேண்டியது 3000 பாக்கி இருக்குது அப்படிங்கறத இந்த நேரத்துல இந்த பேரவையில வந்து இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக திராவிட முன்னேற்ற கழகம் எப்போதெல்லாம் ஆட்சிக்கு வருகின்றதோ அப்போதெல்லாம் நாம் அதிகப்படியான பணபலன்களை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம் என்பதற்கு ஒரு உதாரணம். மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் இருக்கும் பொழுது நமக்கு பென்ஷன் வழங்கினார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூடி வாயில கை வச்சுட்டான், எங்களுக்கு இது செய்ய முடியலையே. போக்குவரத்தை உருவாக்குனது கலைஞர் 1972ல, பென்ஷனை கொடுத்தது கலைஞர் அவர்கள். ஆக மொத்தம் எங்களுக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு இருக்குது. பேரவையின் வழிகாட்டுதலோட 1998ல ஓய்வூதியங்க, 2010ல வரலாற்று சிறப்புமிக்க ஊதிய ஒப்பந்தம் நமக்கு பெற்றுக் கொடுத்தார்கள். 2021ல 2.57 இணையான ஊதிய உயர்வு பெற்றுக் கொடுத்ததுக்கு நன்றி. 2021 புதிய சம்பள விதான பே, அதாவது ஸ்லாப் அப்படிங்கிற முறையில வந்து பெற்றுக் கொடுத்திருக்கீங்க. 2021ல 6% சம்பள உயர்வு. அதே மாதிரி 1ஆம் தேதி அன்னைக்கு அனைவருக்கும் சம்பளம்னு சொல்லி வாங்கிட்டு இருக்கிறோம். 2024 வரவு செலவு திட்டத்தில் 6000 கோடி நமக்கு போக்குவரத்து கழகத்துக்கு ஒதுக்கியதற்கு மாண்பிற்கும் மரியாதைக்கும் ஒரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், பேரவை சார்ந்த அண்ணன் எம்பி அவர்களுக்கும், பொருளாளர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய போக்குவரத்து அமைச்சர் அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களுக்கும் தொழிலாளர்களின் சார்பாக நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.